ஒருத்தர் உதவி செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஜானை நான் வச்சுக்கிறேன். அவன் என் பையன் இப்போ திருமணமாகி தனி குடித்தனம் போயிருக்கான், எங்கேயோ இருக்கான்னு வைங்களேன். நான் சொல்கிறேன், டேய் அப்பாவுக்கு ஒரு 2 லட்சம் வேணும்டா, நான் கஷ்டப்படுறேன்டா அப்படின்னா அவன் எனக்கு 2 லட்சம் அனுப்பிடுவான். ஆனால் அந்த 2 லட்சம் அனுப்புனதுக்கு பிறகு அவன் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட வித்தியாசமாக இருக்கும். புரியுதா? பெத்த புள்ள தான். அதுக்கு பிறகு என்ன, அவன் என்ன ஃபோனில் எப்படி பேசுவான் தெரியுமா? என்ன எப்படி இருக்காரு அப்படிமா. எதுக்கு? அவன் 2 லட்சம் கொடுத்துருக்கான். அப்போ உலக பிரகாரமான ஜனங்கள் பணத்தை கொடுத்து உதவி செய்தா அவங்க தங்களுடைய பவரை அந்த மனுஷன் மேல காட்டுவாங்க. சரியா? அட்லீஸ்ட் வேற ஒன்றாவது செய்வாங்க. ஃபோன் பண்ணும்போது எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க அவங்ககிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிமை மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. பாரு, நீ ஏன் தான் பணம் வாங்கியிருக்கிய, நான் நினைக்கும் போது கால் பண்றேன், நான் நினைக்கும் போது என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை மனிதன் மூலமா உண்டு. ஆனா ஆண்டவர் ஒருத்தனுக்கு உதவி செய்வாரானால் அவர் ஒரு நாளும் 2 லட்சத்துக்காக தான் கிரேடை இறக்குகிற தேவன் அல்ல. நல்லா புரியுதா? அதனால தான் நான் சொல்றேன், உங்க தேவைகளுக்கு அவர் சமூகத்துல நில்லுங்க. எந்த மனுஷன் கையிலையும் விழாதீங்க. மனுஷன் கையில விழுற அத்தனை பேரும் இப்படித்தான் பலட்சியப்படுவோம். அவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்தால் அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டார். ஏன்னா நட்சத்திரங்களையும் சூரியனையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். அவரா உங்களுக்கு கொடுத்த ஒரு 5 லட்சத்தை, ஏய் டேனி உனக்கு 5 லட்சம் தந்தேன், 5 லட்சம் அப்படியே சொல்ல போறாரு. மனுஷன்ட்ட கையேந்திரதான் பிரச்சனை. அப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவ சமூகத்துல முழங்கால் போட்டு அப்பாவை பார்த்துட்டீங்கன்னா எந்த மனுஷன் கையிலையும் விழுந்து இந்த மாதிரி தேவையில்லாத சாக்கடையில விழ ஆண்டவர் விடவே மாட்டார். சரியா? இப்போ வாங்க.